Hello friends, வணக்கம். Welcome to my channel. நான் லாவண்யா ராம். இன்றைக்கி நூலெல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு ஒரு organiser தான் பண்ண போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் துணியில் எப்படி தைச்சி organiser பண்ணுறதுன்னு காமிச்சிருக்கேன். இன்றைக்கி டிஐஒய் ஒய்னா நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். நீங்களே உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்களை செய்து கொள்வது, do it your self. இன்றைக்கி ஒரு கிரீட்டிங் கார்டு தான் எடுத்திருக்கேன். ரவுண்டு பாக்ஸ் எடுத்திருக்கேன். அந்த ரவுண்டு பாக்ஸுக்கு ஒரு மூணு ரிங்கு பண்ணணும். பண்ணியிருக்கீங்கன்னு கேட்பீங்க. நான் வந்து கிரீட்டிங் கார்டில் பண்ணியிருக்கேன். பாருங்கள், ஒரு ஜுவல்லரி ஷாப்போட பேம்ப்ளெட் அதையும் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். வீட்டுக்கு வர கல்யாண பத்திரிக்கை, கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் கூட நம்ம யூஸ் பண்ணலாம். பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நான் அடுக்கிட்டு வரேங்க. அடுக்கிட்டு வந்ததுக்கப்புறம் தான் ரிங்கு வைக்கிறேன். ஏன்னா இதுதான் ரொம்ப ஈஸி மெத்தடு. ரிங்கை வச்சுட்டு நம்ம அடுக்கிறப்போ இப்படி அப்படியே ஸ்லிப் ஆகும். இது ரொம்ப ஈஸி மெத்தட். ஃபஸ்ட்டு ரிங்கு எதுன்னு சொன்னால் பாக்ஸு, இதுக்கப்புறம் இது செகண்ட் ரிங்கு. ஒவ்வொன்றா அடுக்கிட்டு வாங்க. நான் நூலெல்லாம் வச்சுருக்கவங்க இந்த மாதிரி செஞ்சு குழந்தைங்கள்ட்ட கொடுத்துருங்க. குழந்தைங்கள்லாம் லீவில் அழகாக அடுக்கி தருவாங்க. நமக்கே ஃபன்னாக இருக்குங்க இந்த மாதிரி அடுக்கிறது. கொஞ்சம் டைம் எல்லாம் ஒதுக்கிட்டு ரிலாக்ஸாக அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பண்ணிக்கலாம். வந்து தேர்ட் ரிங், ஒவ்வொரு ரிங்குக்கும் நடுவில் ஒன் ஒன் இன்ச் கேப் விட்டுடணுங்க ஆல் ஓவர். அப்போ தான் நம்ம கரெக்டாக அந்த ரிங்கை வந்து செட் பண்ணி அடுக்க முடியும். ஆர்கனைஸாக வைக்கணும், நம்மளுடைய டெய்லரிங் யூனிட்டை ஆர்கனைஸாக வைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கலாங்க. இது வந்து நாலாவது ரிங்கு. நாலாவது ரிங்கும் வச்சுட்டேன்னா ரொம்ப காம்பேக்டாக எல்லாம் அழகாக செட் பண்ணியாச்சுங்க. இன்னொரு டிஐஒய் காமிக்க போகிறேன். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், ஐடியா நம்பர் டூ. நான் வந்து saree வந்தது இல்லையா, saree வந்த பாக்ஸை தான் பிரித்து சைடில் இருக்க அந்த பேப்பர்ஸை அப்படியே கட் பண்ணி எடுக்கிறேன். எனக்கு வேணுங்கிறது ஒரு எயிட் ஷீட் வேணும். இந்த மாதிரி ஒரு ஸ்டிப் மாதிரி அது வந்து பாக்ஸுக்கு உள்ளே வச்சோம்னா அந்த பாக்ஸ் வந்து அழகாக அதை வந்து இங்கேயும் அங்கேயும் நகராமல் சீட்டிங் ஆகிற மாதிரி வேணும். இந்த மாதிரி ஒரு எயிட் லீஃப் வேணுங்க. அந்த பாக்ஸ்லேருந்து தான் கட் பண்ணி எடுத்துட்டேன். பேப்பரை பாக்ஸ்குள்ளே வச்சு மெஷர் பண்ணிக்கிங்க. ரொம்ப இடிக்கவும் கூடாது, ரொம்ப சின்னதாகவும் இருக்கக்கூடாது. இப்போது ஒரு நாலு லைன் நான் வரைஞ்சிக்கிறேன். மிடில் ஒரு லைன் வரைஞ்சிக்கிறேன். அதே மாதிரி எட்டு பேப்பரையும் வரைஞ்சிட்டு குட்டியாக லைன்ஸ் போட்டிருக்கா இல்லையா, அந்த லைன் வந்து சென்டர் லைன் வர அளவுக்கு நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணுங்க. எடுத்து வச்சதுக்கப்புறம் அப்புறம் என்னங்க, பசில் கேம் தான். இதையும் குழந்தைங்கள்ட்ட கொடுத்துருங்க. அழகாக அவங்க குழந்தைங்க உங்களுக்கு பசில் மாதிரி செட் பண்ணி கொடுத்துருவாங்க. நாலு மேல் பக்கம், நாலு கீழ் பக்கம் இன்டர்லாக்.
கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்படி ஃபோல்டு பண்ணிங்கனாலே உங்களுக்கு தெரியும், சைடில் கொஞ்சம் மேலே கீழே இருக்கும், அதை மட்டும் வெட்டி எடுத்துருங்க. இப்போ பாக்ஸ்குள்ளே விட்டுட்டிங்கன்னா ஒரு டிவைடர் கிடச்சாச்சு நமக்கு. இனி நம்மளுடைய நூலெல்லாம் இதில் அடுக்க வேண்டியது தான். வச்சுருக்கிறது ஒரு ஐம்பது இல்லைன்னா நூறுக்குள்ளே வச்சுருப்போம். ஆனால் பெரிய பெரிய டெய்லரிங் ஷாப்புக்குள்ளே போனீங்கன்னா அவங்க நிறைய டப்பா டப்பாவாக வச்சுருப்பாங்க. அவங்கெல்லாம் எப்படி ஆர்கனைஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தாங்க ஆர்கனைஸ்டாக இருக்கும் அவங்களது. கடையிலேருந்து வரும்போதே டிவைடரோட தான் அவங்க வந்து த்ரெட் பாக்ஸில் போட்டு தந்திருப்பாங்க. அதை வச்சு அவங்க அழகாக செட் பண்ணிக்குவாங்க. நம்மளும் இந்த மாதிரி செட் பண்ணி வச்சிட்டோம்னா எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. கலர் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கறதுக்கு என்னுடைய ஹோம் பேஜை விசிட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக், ஒரு ஷேர் கொடுக்க மறக்காதீங்க. இதுதான் என் சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங் அண்ட் ப்ளீஸ் கீப் வாட்சிங் லாவண்யா.